Goundamani அவரோட மனைவி வந்து இறந்துட்டாங்க. விஜயும் வந்து அந்த இதுக்கு போயிருந்தாரு. போயிட்டு அவர் ரிட்டர்ன் வரும்போது கார்ல ஏறுறதுக்கு முன்னாடி சிரிக்கிற மாதிரியான ஒரு போஸ்ட் வந்து ரொம்ப viral ஆகி,
திண்டுக்கல் படப்பிடிப்பை முடித்துவிட்டு மதுரையிலிருந்து அவசரமாக சென்னை வந்து சென்னையிலிருந்து இறங்கி உடனடியாக கவுண்டமணியை போய் சந்திப்பதை பற்றி எவராவது பேசியிருக்கிறார்களா? எதிர்த்தரப்பில் இருக்கிறவர் சிரித்தபடி கும்பிடுகிறார். thalapathy vijay அவர்கள் அவரும் கையெடுத்து கும்பிடுகிறார், சிரிக்கிறார். புன் சிரிப்பு, லேசான முறுவலை. அவர் வந்து கன்னு சிரிக்கிறார், லேசான புன்முறுவல். இதை பற்றி பெருசாக்குகிறார். goundamani வழி அனுப்பி வைத்து விட்டு அவர் போய்விட்டார். அந்த வீட்டிற்கு வந்து செல்லுகிறவர் போகிற வழியில் பார்த்தவரை கையெடுத்து கும்பிட்டு லேசான புன்முறுவலோடு செல்வது எப்படி குற்றமாக கருதும்? இப்ப வீட்டுக்கு போங்க, goundamani சிரிக்காம இருப்பாரா? ஏதாவது ஒரு வகையில், ஏதாவது ஒரு இடத்தில், ஏதாவது ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் லேசான புன்முறுவலோடு ஏதாவது ஒரு நகைச்சுவை இருக்கத்தானே செய்யும். திண்டுக்கல்லிருந்து ஓடி வருகிறார் என்றால் அதை பற்றி பேச தகுதியற்றவர்கள், திராணியற்றவர்கள் லேசான புன்முறுவலோடு கையெடுத்து ஒருவரை பார்த்து வணங்கிவிட்டு மகிழுந்திலே இருக்கிறவரை போய் குற்றவாளியை போல பேசுகிறார்கள் என்றால் குதர்க்கவாதிகள். அவர்களுக்கு அரசியல் தேவைப்படுகிறது. விஜயை தொட்டால் அரசியல், விஜயை பேசினால் அரசியல், விஜயை பேசினால் முகம் தெரிய வேண்டும். ஏன்னா அந்த பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள்.
இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா vijay வந்து ஃபிளைட்ல இருந்து இறங்கும்போது குதிச்சு ஒரு மாதிரி நிக்கிறாரு. அதை கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விமர்சனமாச்சு. ஒரு தலைவர் வந்து இந்த மாதிரி பண்ணலாமா, ஒரு சின்ன பையன் மாதிரி ஃபிளைட்ல இருந்து குதிச்சு நிக்கிறாரு அப்படின்ற மாதிரி கூட விமர்சனம்லாம் வந்துச்சு.
எனக்கு புரியவே இல்லைங்க. அவர் மைண்டில் ஏதோ ஒரு சந்தோஷத்தை ஏதோ ஒரு வகையில் அனுபவிக்கணும்னு நினைக்கிறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்களும் நானும் அனுபவிக்கிறதா அவர் அனுபவிக்க முடியுமா? அங்கேருந்து இறங்குறாரு, இறங்கும் போது சும்மா அப்படி லைட்டாக குதிக்கிறாரு அப்படின்னா ஒரு மணி நேரம் உட்கார்ந்து வந்திருப்பார் விமானத்தில். சரி, ஆரோக்கியத்திற்காக ஒரு சின்ன குதி குதிச்சோம்னா அது ஒரு புத்துணர்வை தரும்னு குதிச்சுப்பார். இது ஒரு குற்றமா? அரசியலை பேசுங்கள், அவர் எடுத்து வைக்கிற அரசியலை பற்றி பேசுங்கள், அவர் பேசுகிற கொள்கைகளை பற்றி விமர்சனம் செய்யுங்கள், மக்களுக்கு தொண்டாற்றுகிற விஷயத்தில் குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், பேசிக்கொள்ளலாம். குதிக்கிறாரு, சொரிகிறாரு, சிரிக்கிறாரு, சட்டையை கலட்டினாரு, பேண்டை மாட்டினாரு. அநாகரிகமான செயல். வளர்கிற தலைவனை வசைபாடுவதற்கு ஒரு கூட்டம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதற்கு சான்று thalapathy vijay அவர்கள். வருங்காலம் அவர் கையில் இருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்ள முடியாமல் இவர்களெல்லாம் இப்படி பம்மாத்து வேலைகளை செய்து கொண்டு அவர் ஆற்றுகிற சில வேலைகளை அல்லது ஆற்றுகிற கடமைகளை கேவலமாக பேசுகிற இடத்தில் இவர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் வளர்ந்து வருகிற தலைவனை வசைபாடுகிறது ஒரு கூட்டம், அவ்வளவுதான்.
சார், நீங்க இந்த அளவுக்கு விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க. நீங்க வந்து அந்த கட்சியில இணையறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
bbtcinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல திரு முகில் வீரப்பன் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
goundamani அவரோட மனைவி வந்து இறந்துட்டாங்க. அதுக்கு எல்லா திரை ப்ராப்ளமும் போயிட்டு அஞ்சலி செலுத்தினாங்க.
ம் ம்
vijay உம் வந்து அந்த இதுக்கு போயிருந்தாரு.
ம்
போயிட்டு அவர் ரிட்டர்ன் வரும்போது கார்ல ஏறுறதுக்கு முன்னாடி சிரிக்கிற மாதிரியான ஒரு போஸ்ட் வந்து ரொம்ப viral ஆகி இந்த இடத்துல இவர் சிரிக்கலாமான்ற மாதிரி நிறைய கேள்விகளும் எழுப்பியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
goundamani மதிக்கத்தக்க ஒரு மாபெரும் நகைச்சுவை மன்னர் நடிகர்.
ம்.
அவருடைய நடிப்பிற்கு, அவருடைய அந்த சிரிப்புக்கு மயங்காதவர்கள் எவரும் இருக்க முடியாது. அவருடைய அன்பு துணையர் படுத்த படுக்கையில் கிடந்தே பாதியிலேயே நடு நிசியிலேயே ஊறி போய் பிரிந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்ட போதிலும் அந்த ஆற்ற முடியாத துயரத்தோடு இருந்த goundamani க்கு ஆறுதல் சொல்லுவதற்காக திண்டுக்கல் படப்பிடிப்பை முடித்துவிட்டு மதுரையிலிருந்து அவசரமாக சென்னை வந்து சென்னையிலிருந்து இறங்கி உடனடியாக goundamani யை போய் சந்திப்பதை பற்றி எவராவது பேசியிருக்கிறார்களா?
ம்.
நான் ஒரு சாட்சியாக சொல்லுகிறேன். ராஜீவ்காந்தி படுகொலையில் அப்பழுக்கற்ற ஒரு மாபெரும் புரட்சி போராளி
ம்.
மரியாதைக்குரிய எங்களுடைய தோழர் பேரறிவாளன் அவர்கள் சிறையிலே 34 ஆண்டுகள் கழித்ததற்கு பிறகு
ம்.
அவரை விடுதலை செய்ய வேண்டும், நிபந்தனையற்ற விடுதலை வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டு வீதிகளில் ஒரு தங்கை செங்கொடி பறையடித்து தமிழ் முழக்கம் செய்தவள்,
ம்.
தன் மேனியில் தீப்பற்ற வைத்து கருகி போனவள்,
ம்.
நிலைகுலைந்து இந்த மண்ணிலே பேரறிவாளனை விடுதலை செய்யுங்கள் என்று கதறியவாறு தற்கொலை செய்து கொண்ட செங்கொடி உடல் கோயம்பேடு தா வெள்ளையன் அவர்களுடைய இடத்திலே வைக்கப்பட்டு அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த நேரத்தில் தமிழகம் பற்றி எரிகிறது.
ம்.
அஞ்சலி செலுத்துவதற்காக தமிழர்களுடைய பொக்கிஷம், தமிழ்நாட்டு தலைவர்களுக்கு நான் தான் தலைவன், எனக்கு தேசிய தலைவன், மாபெரும் தலைவன், தமிழீழத்து தலைவன் என்றெல்லாம் தம்பட்டம் அடித்து பேசுகிற ஒரு நபர் சீமான்.
ம்.
செங்கோலுடைய பூத உடலுக்கு மலர் வளையம் வைப்பதற்கு முன்னாலேயே ஆரம்பத்தில் சொன்னேன், நான் தான் சாட்சி என்று. குடல் கூட்டு, ஆட்டுக்கறி குழம்பு, கருவாடு வறுவல், ஆம்லெட்டு, அத்தனை பதாகைகளையும் செய்து
ம். ம்.
செங்கொடியினுடைய மரணத்தில் மலர் வளையம் வைத்து விட்டு வீட்டிற்கு வந்து குளிக்காமலேயே மாமிசம் தின்றவர்களை எல்லாம் இந்த தமிழ்நாடு ஏற்றிருக்கிறது. அதை பற்றி எவனாவது வாய் திறந்திருக்கிறானா? உங்கள் வீட்டில் இலவு விழுந்தா நீங்கள் கறி சாப்பிடுவீங்களா? இல்லை என் வீட்டில் இலவு விழுந்தா நான் கறி சாப்பிடுவேனா? தமிழர்கள் பிரித்து வைத்திருக்கிறார்களே, 16ஆம் நாள் படைப்பு, 30ஆம் நாள் படைப்பு என்று எதற்காக பிரித்தார்கள்? தன்னுடன் வாழ்ந்த அந்த உயிர் உயிரற்ற நிலையில் பூமிக்குள் புதைக்கப்படுகிற போது அவருடைய ஊனிகள் உதரங்கள் இந்த மண்ணில் சார்ந்து உருகி போய் எலும்புக்கூடுகளாக தெரிகிற வரை நாம் எந்த விதமான மாமிசங்களையும் உண்ணக்கூடாது என்கிற தமிழர் மரபை மீறிய சீமானை பற்றி எவரேனும் இதை பற்றி வாய் திறந்து பேசியிருப்பார்களா? ஆனால் மரியாதைக்குரிய thalapathy vijay அவர்கள் அந்த இறுதிச் சடங்கு நிகழ்வுகளை கலந்து கொள்வதற்காக வந்து goundamaniக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு goundamani அவரை வழி அனுப்பி விட்டதற்கு பிறகு அவர் தன்னுடைய மகிழுந்தில் ஏறுவதற்கு முன்னால் யாரோ ஒரு முக்கியமான திரைப்படத்துறை சார்ந்தவர் வருகிறார். வருகிற போதே கையெடுத்து கும்பிடுகிறார்கள். கும்பிடுகிற போது எதிர்த்தரப்பில் இருக்கிறவர் சிரித்தபடி கும்பிடுகிறார். thalapathy vijay அவர்கள் அவரும் கையெடுத்து கும்பிடுகிறார், சிரிக்கிறார். புன் சிரிப்பு, லேசான முறுவலை. அவர் வந்து ககன்னு சிரிக்கிறார். லேசான புன்முறுவல், வணக்கம் சொன்னவர்களுக்கு வணக்கம் சொல்லுகிற புன்முறுவலோடு சொல்லிவிட்டு கடந்து போகிறார். இதை பற்றி பெருசாக்குகிறார்கள். இப்போ என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு அவர் சட்டையை கலட்டினா சாதனைன்னு பேசக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறது என்றால் எப்படி, எவ்வளோ பெரிய புரட்சி தான். அவர் goundamani வழி அனுப்பி வைத்து விட்டு அவர் போய்விட்டார். அந்த வீட்டிற்கு வந்து செல்லுகிறவர் போகிற வழியில் பார்த்தவரை கையெடுத்து கும்பிட்டு லேசான புன்முறுவலோடு சொல்வது எப்படி குற்றமாக கருத முடியும்? இப்போ வீட்டுக்கு போங்க, goundamani சிரிக்காமல் இருப்பாரா? அவர் வீட்டில் வந்து மனைவி இறந்துருக்கிறாங்க, இப்போ 3 நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு goundamani சிரிக்காமல் இருப்பாரா? ஏதாவது ஒரு வகையில், ஏதாவது ஒரு இடத்தில், ஏதாவது ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் லேசான புன்முறுவலோடு ஏதாவது ஒரு நகைச்சுவை இருக்கத்தானே செய்யும். மனைவியினுடைய நினைவுகளை போற்றுகிற போது, நான் நடித்த படத்தில் இப்படி ஒரு காட்சியை சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருந்தா அப்படின்னு சொல்லி சொல்லுகிற காட்சியில் இவரும் சிரித்து கொண்டு தானே இருப்பார். அதை பற்றி யாராவது பேசுவார்களா? லேசான புன்முறுவலோடு போய் மகிழுந்தில் ஏறுகிற thalapathy vijay பற்றி சிரித்து கொண்டே போனார். அப்புறம் என்ன, வீட்டுக்கு வர போகிற வர அழுதுகிட்டே போச்சுட்டீங்களா? இது என்ன லாஜிக்னு எனக்கு புரியவே இல்லை. நான் எத்தனையோ வீடுகளில் பார்த்திருக்கிறேன், இலவு வீடுகளில் கணவன் செத்து கிடந்தால் மனைவி கதறி எழுது கொண்டிருப்பாள், மகன் சோக நிலையில் இருப்பாள், மகள் சோக நிலையில் இருப்பார். ஆனால் செத்து கிடந்தவருடைய தம்பி ஏதாவது ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு யாருடையாவது கதைத்து கொண்டிருப்பார். அண்ணன் செத்துட்டாருன்னு ரொம்ப அப்படியே அழுத கூலத்தோடு இருந்து நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா?
ஒரு சூழல் அவர் போய்விட்டார், அவ்வளவுதான். இந்த மண் உலகை விட்டு போயிட்டாங்க. அதற்கு அஞ்சலி செலுத்துகிற வந்த அந்த மனப்பான்மை திண்டுக்கல்லிருந்து ஓடி வருகிறார் என்றால் அதை பற்றி பேச தகுதியற்றவர்கள், திராணியற்றவர்கள், லேசான புன்முறுவலோடு கையெடுத்து ஒருவரை பார்த்து வணங்கிவிட்டு மகிழுந்திலே இருக்கிறவரை போய் குற்றவாளியை போல பேசுகிறார்கள் என்றால் குதர்க்கவாதிகள். அவர்களுக்கு அரசியல் தேவைப்படுகிறது. vijay தொட்டால் அரசியல், vijay பேசினால் அரசியல், vijay பேசினால் முகம் தெரிய வேண்டும். ஏன்னா அந்த பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள் எல்லாம் vijay பார்த்து தான் இன்றைக்கி அவருடைய முகத்தை தேட வேண்டிய சூழலுக்கு இன்றைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார் என்றால், vijay புன்முறுவலோடு சென்றதை பற்றி பேசுகிற இவர்கள் திண்டுக்கல்லிலிருந்து அவசரமாக புறப்பட்டு வந்ததை பற்றி பேச வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா vijay வந்து ஃப்ளைட்ல இருந்து இறங்கும்போது குதிச்சு ஒரு மாதிரி நிற்கிறாரு. அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விமர்சனமாச்சு. ஒரு தலைவர் வந்து இந்த மாதிரி பண்ணலாமா, ஒரு சின்ன பையன் மாதிரி ஃப்ளைட்லேருந்து குதிச்சு நிற்கிறாரு அப்படின்ற மாதிரி கூட விமர்சனம்லாம் வந்துச்சு.
எனக்கு புரியவே இல்லைங்க. இப்போ 5 விரலை காட்டிட்டு இப்படி இறங்குறாரு, உதயசூரியனுக்கு வாக்கு கேட்டார்னு சொல்ல முடியுமா? இல்லை கையை காட்டி இப்படி சொன்னதுக்காக கை சின்னத்துக்கு வாக்கு கேட்டார்னு சொல்ல முடியுமா? அவர் மைண்டில் ஏதோ ஒரு சந்தோஷத்தை ஏதோ ஒரு வகையில் அனுபவிக்கணும்னு நினைக்கிறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்களும் நானும் அனுபவிக்கிறதா அவர் அனுபவிக்க முடியுமா? நீங்கள் நானும் நடந்து போய பல பேர் முகத்தை பார்க்க முடிகிற சூழலில் நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். vijay அப்படி பண்ண முடியுமா? போக முடியுமா? அங்கேருந்து இறங்குறாரு, இறங்கும் போது சும்மா அப்படி லைட்டாக குதிக்கிறாரு அப்படின்னா ஒரு மணி நேரம் உட்கார்ந்து வந்திருப்பார் விமானத்தில். சரி, ஆரோக்கியத்திற்காக ஒரு சின்ன குதி குதிச்சோம்னா அது ஒரு புத்துணர்வை தரும்னு குதிச்சுப்பார். இது ஒரு குற்றமா? இது ஒரு பேச்சா? எனக்கு புரியவே இல்லை. பிளைட் வந்து இறங்கும் போது உருளை உருண்டுக்கிட்டு தான் போய் நிற்கும். vijay வந்து இறங்கிய வானூர்தியினுடைய உருளை உருண்டு போனது, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் லாஜிக்காக இருக்கா என்ன? அவர் அவருக்கான வேலையை செய்கிறாரு, அவர் அவருக்கான உடல் ஆரோக்கியத்தை பார்க்குறாரு. இது ஒரு குற்றம்னு போய் பேசிக்கிட்டு தமிழ்நாட்டில் என்னன்னு தெரியுமா? பார்த்தா குற்றம், பேண்டா குற்றம், கலட்னா குற்றம் அப்படிங்கிற ரீதியில் கொண்டு வராங்க. ஏப்பா, ஒரு மனிதன், அவர் தலைவனாக இருந்தாலும் ஒரு மனிதன், மனிதனுடைய அன்றாட வேலைகள் இருக்கிறது, அதை பற்றி யோசிக்க வேண்டும், அதை பற்றி பேச வேண்டும். காலையில் காலை கடன் போனால் தான் மனித உடல் நல்லா இருக்கும். அதுக்காக போய் கழிவறைக்கு சென்றார் அப்படின்னா அது எப்படி பொருத்தமாக இருக்க முடியும்? இதெல்லாம் வந்து நான் அநாகரிகமான ஒரு விஷயம். அரசியலை பேசுங்கள், அவர் எடுத்து வைக்கிற அரசியலை பற்றி பேசுங்கள், அவர் பற்றிய அவர் பேசுகிற கொள்கைகளை பற்றி விமர்சனம் செய்யுங்கள். மக்களுக்கு தொண்டாற்றுகிற விஷயத்தில் குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், பேசிக்கொள்ளலாம். குதிக்கிறாரு, சொரிகிறாரு, சிரிக்கிறாரு, சட்டையை கலட்டினாரு, பேண்டை மாட்டினாரு.
ம்.
அநாகரிகமான செயல்.
ம்.
வளர்கிற தலைவனை வசைபாடுவதற்கு ஒரு கூட்டம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதற்கு சான்று thalapathy vijay அவர்கள். வருங்காலம் அவர் கையில் இருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்ள முடியாமல் இவர்களெல்லாம் இப்படி பம்மாத்து வேலைகளை செய்து கொண்டு அவர் ஆற்றுகிற சில வேலைகளை அல்லது ஆற்றுகிற கடமைகளை கேவலமாக பேசுகிற இடத்தில் இவர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் வளர்ந்து வருகிற தலைவனை வசைபாடுகிறது ஒரு கூட்டம், அவ்வளவுதான்.
ம். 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 சார், நீங்க இந்த அளவுக்கு விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க. நீங்க வந்து அந்த கட்சியில இணையறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
இதுவரை அந்த முடிவை எடுக்கலை. நான் என்னை பொறுத்தவரை ஏன் தெரியுமா நான் வரவேற்கிறேன்?
ம்.
பார்த்து பார்த்து புளித்து போய்விட்டது இந்த ரெண்டு இயக்கங்கள் செய்த அடாவடிகள், அட்டூழியங்கள்.
ம்.
இந்த தேசத்தை கொள்ளையடித்ததில் எத்தனை கொலைகள், படுகொலைகள். யார் ஒரு நல்ல மனிதன் வருவார்?
ம்.
சீமான் என்கிற ஒரு நல்ல மனிதரை நம்ம அடையாளப்படுத்தணும்னு போய் பக்கத்திலே உட்கார்ந்து அந்த தலைவனை காப்பாற்றி இந்த மக்களுக்கு காட்டணும்னு நினச்சி போய் அவருக்கு பேருதவியாக பக்கத்திலே நின்று அழகு பார்த்தேன். ஆனால் அது ஒரு ஈனப்பிறவி என்று தூக்கி 2013 போட்டுட்டு தான் வெளியில் வந்து 13 கிட்டத்தட்ட இப்போ 12 ஆண்டுகளாக கடந்து போய்விட்டது. யாரையும் நான் ஆதரித்து பேசவில்லை, யாரையும் நான் அனுசரித்து போனதில்லை.
ம்.
ஆனால் இன்றைக்கு thalapathy vijay பற்றி நான் பேசுகிறேன் என்றால் ஒரு நல்ல ஆளுமை தலைவனாக உருவாக்க வேண்டும், அவர் உருவாக்க வேண்டும், அவருக்கு ஆறுதலாக நாம் பின்னாடி நிற்க வேண்டும் என்பதற்காக பேசுகிறேன். ஆனால் இன்னொன்றையும் சொல்லுகிறேன், இந்த இரண்டு திராவிட இயக்கங்களைப் போல அவரும் ஒரு குட்டையில் ஊறிய மட்டைதான் என்று அவர் காட்டுவாரேயானால் முதலில் எதிர்க்கக்கூடியவர்கள் நாம் தான் என்பதை thalapathy vijay புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
எமக்கு தேவை இந்த மக்களுடைய விடுதலை, எமக்கு தேவை இந்த மக்கள் நல்வழிப்படுத்த வேண்டும், எமக்கு தேவை தமிழர்களுக்கான எழுச்சி, எமக்கு தேவை தமிழர்களுக்கான விடுதலை. எந்த விதமான சாதிய மோதல்களோ மத மோதல்களோ இந்த மண்ணில் வளர்ந்துவிடக்கூடாது, வந்துவிடக்கூடாது என்பதற்காக நான் thalapathy vijay சரியாக இருப்பாருங்கிற நம்பிக்கையில் அவர் ஆதரித்து பேசுகிறேன்.
ஓகே.
அப்படியே தமிழக வெற்றிக் கழகம் என்னை அனுசரித்தால் பரிசீலிப்போம்.
உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி சார்.
நன்றி.